Reason for diabetes, we need to know uh, what are all the type of diabetes. So type one இருக்கு, type two இருக்கு. The commonest diabetes that we come across. Type ஒன்ல என்ன ஆகுறதுன்னா, the insulin producing cells are affected. அது ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட own immunity affects the insulin producing cells. அதனால இன்சுலினே ப்ரொடியூஸ் ஆகாது. அப் அது வந்து partly genetic reasons, environmental factors, இது எல்லாமே இருக்குது. இதுக்கு ட்ரீட்மெண்ட் மெயினாக insulin. So type two diabetes தான் ரொம்ப காமன். அதை பற்றி தான் மேடம் வந்து அஹ், நிறைய லைக் இன்சிடென்ஸ் அண்ட் ப்ரிவாலன்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு காசுன்னு பார்க்கும்போது, ஒன்று இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். சுரக்கிற இன்சுலின் வந்து வேலை செய்யாது, இல்லை கம்மியாக சுரக்கும். அதுக்கு காரணம் வந்து இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னும் போது over weight, obesity, sedentary lifestyle, அதுக்கப்புறம் எத்னிக் ஆரிஜின் சொல்லுவோம், like Asian, African and American, இவங்களுக்கெல்லாம் நிறைய வருது. ஏஜ் வந்து அதிகமாக அதிகமாக incidence of diabetes also going higher. நம்ம ஒர்க்குன்னு பார்க்கும்போது, due to work we face lot of stress. அது again another risk factor. Poor sleep, there is a lack of sleep, அதுவும் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகம் பண்ணுறதுனால that can also affect. And when we go to the other diabetes, என்னெல்லாம் பார்க்குறோம்னா, லாடா அப்படின்னு சொல்லுவோம், late onset type one diabetes. அது அதுக்கான ரீசன் வந்து அகெயின் ஆட்டோ இம்யூன் தான். எல்லாருமே என்ன நினச்சிப்போம், யங் ஏஜில் தான் வரும் அப்படின்ட்டு. சம்டைம்ஸ் டயபெட்டிஸ் தேர்ட்டி ஃபார்ட்டிஸில், டைப் ஒன் ஈக்குவலண்ட் வந்து தேர்ட்டி ஃபார்ட்டிஸ்லையும் வரும். அதுக்குமே வந்து அந்த ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம் தான் காரணம். Monogenic onset of diabetes of the young அப்படிங்கிறது வந்து அஹ், ரொம்ப யங் ஏஜில் வருது, less than twenty five years. அவங்களுக்கு மெயின் ரீசன் வந்து ஜெனட்டிக் ரீசன்ஸ். இது வந்து பரம்பரை பரம்பரையாக நிறைய பேருக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்கும். வரும்போதே அவங்க வந்து கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. என்ன இவங்க, நான் குண்டா கூட இல்லை, ஒல்லியாக தான் இருக்கேன், எனக்கு எப்படி டயபெட்டிஸ் வந்தது? இது வந்து gene genetic reasons is the reason for the cause of diabetes. இது இல்லாமல் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், அதுக்கு ரீசன் வந்து the hormones, human placental lactogens, அதுக்கப்புறம் ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், இதெல்லாமே வந்து பேபிக்கு குளுக்கோஸ் கொடுக்கறதுக்காக ஃபிசியலாஜிக்கலாக வருது. அம்மாவுக்கு வந்து பேன்க்ரியாஸ் சரியாக ப்ரொடியூஸ் பண்ணலன்னா அவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸாக வரும். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ். இது இல்லாமல் there are other endocrine causes like Cushing syndrome, அக்ரோமெகாலின்னு சொல்லிட்டு அஹ், நிறைய எண்டோக்ரைன் காசஸ், இல்லை க்ரானிக் டிசார்டர்ஸ், இந்த ஹீமோக்ரோமட்டோசிஸ், பேன்க்ரியாடைட்டிஸ், இதில் எல்லாமே வந்து ரீசன் ஃபார் ஹேவிங் டயபெட்டிஸ். இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. Screening is more important. Thirty cross ஆனாலே ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் if you approach the doctor, they will identify the type of diabetes that you have and explain the risk factors and the cause.